உலகத்தோட மிகப்பெரிய இராணுவ பலத்தை கொண்ட நாடுகள் ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை உருவாக்கணும், ரேடாரில் முற்றிலும் இன்விசிபிளாக இருக்கக்கூடிய ஒரு ஃபைட்டர் ஜெட்டை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருக்கிற தருணத்தில் சீனர்கள் இந்த ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை டிடெக்ட் பண்ணக்கூடிய ஒரு புதிய ரேடார் ஒன்றை உருவாக்கியிருக்காங்க. அதுதான் photon radar or quantum radars. So இன்னைக்கான காணொலியில் நம்ம இந்த சைனீஸ் குவாண்டம் ரேடார்ஸை பற்றி பார்க்க போகிறது இல்லை. இந்தியாவில் டிஆர்டிஓவும் குவாண்டம் ரேடார்ஸை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கான்செப்டின் படி நம்ம எப்படி ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை டிடெக்ட் பண்ண போகிறோம் அண்ட் இது எப்படி பேட்டில் ஃபீல்டை ஃபியூச்சரில் டிசைட் பண்ணும் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், இது தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல் விஷயம், ஒரு போர் விமானத்தை எப்படி நீங்கள் டிடெக்ட் பண்ணுறீங்க, அந்த விமானம் எங்கே இருக்குது, எந்த உயரத்தில் இருக்குது, எவ்வளோ வேகத்தில் பயணிச்சுக்கிட்டு இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா ரேடியோ ஃப்ரீக்வன்சி மூலமாக தான். நீங்கள் ஒரு இடத்துல இருந்து ரேடியோ வேவ்ஸ் அனுப்புகிறீங்க, அந்த ரேடியோ வேவ்ஸ் விமானத்தில் பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகி வர்றப்ப அந்த பொருள் எங்கே இருக்குது, எவ்வளோ உயரத்தில் இருக்குது, எவ்வளோ வேகத்தில் போகுது அப்படின்றத நீங்கள் டிடெக்ட் பண்ணுறீங்க. மற்றும் ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடிய அந்த சிக்னேச்சர் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத வச்சும் நீங்கள் எந்த மாடல் பறந்துக்கிட்டு இருக்குது, அது ஒரு ஃபைட்டர் ஜெட்டா, டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்டா, இல்லை வேறு ஏதாவது ஒன்றா. சில சமயங்களில் நம்ம டிடெக்ஷன் ரேஞ்ச் இந்த இப்போ எந்த அளவுக்கு உயர்ந்து நிற்கிது அப்படின்னா, ஃபைட்டர் ஜெட்டாக இருந்துச்சுன்னா அது என்ன மாடல், யூரோஃபைட்டர் டைஃபூனா, ரஃபேலா, எஃப் சிக்ஸ்டீனான்ற முதற்கொண்டு நம்மளால் டிசைட் பண்ண முடியும். அதை ஆர்சிஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆர்சிஎஸ் ஆஃப் ஏர்கிராஃப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆர்சிஎஸை வச்சு நம்மளால் டிடெக்ட் கூட பண்ண முடியும் எந்த மாடலுன்றதை முதற்கொண்டு. பட் ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை நம்ம இப்படி டிடெக்ட் பண்ண முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, இங்கேருந்து போகிற ரேடியோ வேவ்ஸ் அந்த விமானத்தை பட்டு திரும்பி வராமல் அந்த விமானத்தோட கோட்டிங்கில் அப்சர்வ் ஆயிரும். அதுதான் ஸ்டெல்த் கோட்டிங். அப்சர்வ் ஆனதை தாண்டி சில ரேடார் அலைகள், பேலன்ஸ் இருக்கிற ரேடார் அலைகள் கூட அந்த விமானத்தோட அன்யூஷுவல் ஷேப்பு, அதோட வடிவமைப்பே பார்த்தீங்க அப்படின்னா மிகவும் கூர்மையாக இருக்கும். மற்ற நான்கு புள்ளி ஐந்தாம் தலைமுறை ஒரு நாலாம் தலைமுறை போர் விமானத்தை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப கூர்மையாக இருக்கிற காரணத்தினால் அந்த ரேடார் அலைகளை திருப்பி அதோட சோர்ஸுக்கு போக விடாமல் வேறு பக்கமாக திருப்பி விட்டுரும். ஸோ உங்களுக்கு சோர்ஸுக்கு எந்த ஒரு ரேடார் அலைகளும் திருப்பி வரல அப்படின்றப்ப உங்களால் இந்த விமானம் எங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்கு, எவ்வளோ தூரத்தில் இருக்குன்றதை டிடெக்ட் பண்ணவே முடியாது. இதனால தான் ஈவன் தோ ஸ்டெல்த் விமானங்கள் ரொம்பவே பெருசாக இருந்தாலும் அதோட ஆர்சிஎஸ் அப்படின்றது ஒரு ஈயோட சைஸ்லேயோ இல்லை ஒரு தேனியோட சைஸ்லேயோ இருக்குது. இதுதான் அதற்கு பின்னாடி உள்ள முக்கியமான அறிவியல். ஆனால் சீனர்கள் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க வித்தியாசமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபோட்டான்ஸை பயன்படுத்தி, லைட் பார்ட்டிகல்ஸில் இருக்கிற ஃபோட்டானை பயன்படுத்தி இவங்க ரேடார் மாதிரி அந்த ஆப்ஜெக்ட் எங்கே இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. ஃபோட்டான்ஸை அப்சர்வ் பண்ணுறதுக்கோ அதை டிஃப்ளெக்ட் பண்ணுறதுக்கோ இப்போதைக்கு ஏர்கிராஃப்டில் பயன்படுத்துகிற மாதிரி எந்த ஒரு மெட்டீரியலுமே கிடையாது.
மேபி ஹியூமன்ஸ் வந்து நம்ம ஃபோட்டான்ஸை அப்சர்வ் பண்ணுற மாதிரி ஒரு மெட்டீரியல் உருவாக்கியிருக்கலாம், அதை பற்றி எனக்கு தெரியல. பட் ஏர்கிராஃப்டில் ரேடார் அப்சார்பன்ட் கோட்டிங் மாதிரி ஒரு ஃபோட்டான் அப்சார்பிங் கோட்டிங்கை யாருமே பொருத்துனதில்லை. ஸோ கரண்ட்டாக அப்படி ஒரு டெக்னாலஜியே இல்லைன்றப்ப இந்த ஃபோட்டானை பயன்படுத்தி ஆர் இதுக்கு அடுத்து உருவாக்கிக்கிட்டு இருக்கிற அந்த குவாண்டம் ரேடாரை பயன்படுத்தி ஸ்டெல்த் போர் விமானங்களை டிடெக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சீனர்கள் கிளைம் பண்ணுறாங்க. ஸோ இது ஒரு இடியாக வந்து விழுகிறப்ப இந்தியாவில் இருக்கிற நம்ம ஏஎம்சியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோமே, சீனர்கள் இப்படி ஒரு ரேடார் வச்சுருந்தாங்க அப்படின்னா நம்ம எப்படி இதை கவுண்டர் பண்ணுறதுன்னு பார்க்குறப்ப இந்தியாவிலையும் இதற்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்தியாவோட டிஆர்டிஓ ஃபோட்டானிக் ரேடார்லேயும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அண்டு குவாண்டம் ரேடார்ஸ்லையும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் இன்னொரு முக்கியமான சுவாரஸ்யம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஹெச்எஃப்பை பயன்படுத்தி ஒரு ஸ்டெல்த் ஏர்கிராஃப்டை டிடெக்ட் பண்ண முடியும், அதுவும் சுமாராக முந்நூறுலேருந்து ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறப்பயே அதை டிடெக்ட் பண்ண முடியும் அப்படின்றத டிஆர்டிஓ நிரூபித்து காமிச்சிருக்காங்க. பாரத் எலக்ட்ரானிக் லிமிடெட் இந்த விஹெச்எஃப் ரேடாரை உருவாக்கியும் காமிச்சிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி இந்தியாவில் ஃபோட்டானிக் ரேடாரையோ இல்லை குவாண்டம் ரேடாரையோ பயன்படுத்தாமல் வெரி ஹை ஃப்ரீக்வன்சி வேவ்ஸ் மூலமாகவே ஒரு ஏர்கிராஃப்டை, ஸ்டெல்த் ஏர்கிராஃப்டை நம்மளால் டிடெக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் என்னதான் அதை டிடெக்ட் பண்ண முடிஞ்சாலும் அந்த ஏர்கிராஃப்டை அழிக்கிறதுக்கு நம்ம ஒரு மிசைலை அனுப்புகிறோம் அப்படின்னா அந்த மிசைலுக்கு அந்த ஏர்கிராஃப்ட் எங்கே இருக்குன்ற எக்ஸாக்ட் கோஆர்டினேட்ஸ் வந்து நம்ம கிடைக்க மாட்டேங்குது. ஸோ ப்ரிசிஷன் வந்து விஹெச்எஃப் ரேடாரில் கம்மியாக இருக்குது, பட் டிடெக்ஷனுன்றது பாசிபிளாக இருக்குது. ஸோ டிடெக்ஷன் மட்டும் இருந்தால் பத்தாது, அது துல்லியமாக எங்கே இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அப்படின்றதுக்காண்டி தான் ஃபோட்டானிக் அண்டு குவாண்டம் ரேடாரை நம்ம உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். இப்போ இதை உருவாக்கணும் அண்ட் இதை சோதித்து பார்க்கணும் அப்படின்னா டிஆர்டிஓவுக்கு ஆப்வியஸாக நிறையவே பணம் தேவைப்படுது. இதை இந்திய அரசாங்கம் ஆல்ரெடி ஒதுக்கிட்டாங்க அப்படின்றதையுமே தெரிவிச்சிருக்காங்க. மற்றும் இந்த ஃபோட்டானிக் ரேடார் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை நம்ம உருவாக்கணும் அப்படின்னா அதற்கு சில முக்கியமான காம்பனன்ட்ஸ் தேவை. க்ரையோஜெனிக் கூலிங் மற்றும் optical fibre infrastructure. Optical fibre இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு நம்ம ஏன் சொல்கிறோம்னா அந்த அளவுக்கு அதிகமான ஆப்டிக்கல் ஃபைபர்ஸ் தேவைப்படுது, அட்வான்ஸான அதிகப்படியான ஆப்டிக்கல் ஃபைபர்ஸ். இதற்கு இந்தியாவில் ஏதாவது ஒரு தனியார் நிறுவனம் வந்து ப்ரொவைட் பண்ணி ஆகணும். ஏன்னா டிஆர்டிஓவே எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. அப்படி எல்லாத்தையும் டிஆர்டிஓ பண்ணணும்னு நினச்சாங்கன்னா ப்ராடக்டை கடைசியில் டெலிவரி பண்ண முடியாது. ஸோ இந்த க்ரையோஜெனிக் கூலிங் காம்பனன்ட்ஸ் மற்றும் ஃபோட்டோ இந்த ஃபோட்டோனிக் அரேஸுக்கு தேவைப்படக்கூடிய ஆப்டிக்கல் ஃபைபர்ஸை வேறு ஏதாவது தனியார் நிறுவனம் வந்து சப்ளை பண்ணி ஆகணும். அதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸை வந்து இந்தியாவில் நம்ம பில்ட் பண்ணணும். பில்டு பண்ணோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ளே இந்த ஃபோட்டானிக் ரேடாரை உருவாக்கி அதை சோதித்து பார்த்துடலாம். மற்றும் இந்தியாவில் இந்த ஸ்டெல்த் கோட்டிங் மற்றும் ஏஎம்சிஏவோட ப்ரோக்ராமின் காரணமாக ஒரு ஸ்டெல்த்தான ஏர்கிராஃப்டை நம்ம உருவாக்க முடியும் அப்படின்றப்ப ஸ்டெல்த் ஏர்கிராஃப்ட் எந்த அளவுக்கு இந்த ரேடாரில் டிடெக்ட் ஆகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஸ்டெல்த் ஏர்கிராஃப்ட் மேலே நம்ம ஒர்க்கும் பண்ணலாம். ஸோ ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். உங்களுக்கு ஸ்டெல்த்தியான ஏர்கிராஃப்டை டிடெக்ட் பண்ணக்கூடிய ரேடாரும் கிடைக்கிது, இன்னொரு பக்கம் உங்களோட ஸ்டெல்த்தியான ஏர்கிராஃப்டை எப்படி மேம்படுத்தலாம் அப்படின்றதுக்கான ஒரு டூலாகவும் நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். ஸோ இப்படி ஒரு ஆப்ஷன் அப்படின்றது நமக்கு கிடைச்சிருக்கிற தருணத்தில் இதை நம்ம முடிக்கணும் அப்படின்னா இதற்காகக்கூடிய ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்மளோட அரசாங்கம் கொடுத்தாக வேண்டும். ஐநூறு கோடி அப்படின்றதெல்லாம் அலோகேட்டானது, இதெல்லாம் பத்தவே பத்தாது. ஏன்னா தனியார் நிறுவனங்களோட இன்வால்மெண்ட் உள்ளே வருது அப்படின்றப்ப அந்த நிறுவனங்களுக்கான ஒரு ப்ராஃபிட் மார்ஜின், எங்களுக்கு வந்து இந்த சிஸ்டம்ஸை சப்ளை பண்ணிங்க அப்படின்னா இவ்வளோ ப்ராஃபிட் உங்களுக்கு வரும் அப்படின்ற மினிமம் கேரண்டியை அரசாங்கம் இருந்து பண்ணாங்க அப்படின்னா இந்த ப்ராஜெக்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுக்குள்ளே சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். இந்தியாவுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் அப்படின்றது என்னோட கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவல்களை தெரிந்து கொள்ள டிபிஎஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.